Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் நாளைக்கு அமாவாசை திதியானது வருது. தோஷம் நீங்கிறதுக்கு இந்த அமாவாசை வழிபாடு எப்படி பண்ணலாம்? அமாவாசை திதியானது மாதந்தோறும் வந்தாலும் ஒரு சில மாதங்கள்ல வரும் இந்த அமாவாசை மிகவும் விசேஷமானதாக இருக்கு. அந்த வகையில நாளைய தினம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில நாம செய்யக்கூடிய சில விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில பல மடங்கு பயனுள்ளதாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னு நாம ஒவ்வொன்னா பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. நாம வாழும் இன்றைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் படும் இன்னல்களும் கஷ்டங்களும் சொல்லவே முடியாதது. இதுல எல்லாம் நம்முடைய பிறவி பலன் வந்து அதாவது கர்ம பலன் அப்படின்னு சொல்றாங்க. இதை மட்டும் இல்லாம இந்த கிரக தோஷங்கள், நேரம் சரியில்லாதவை, இது எல்லாத்தையும் ஒரு காரணமா சொல்லப்படுது. இதுல எல்லாத்தையும் விட முக்கியமான ஒண்ணு பித்ரு தோஷம். இந்த பித்ரு தோஷம் மட்டும் ஒரு குடும்பத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த குடும்பம் எத்தனை அதாவது எத்தனை வகையான எளிதில் நிம்மதியா வந்து வாழ்க்கைய வாழவே முடியாது. இது வந்து எல் எல்லாத்துக்கும் விடுபட்டு நிம்மதியான ஒரு வாழ்க்கைய வாழ இந்த சித்திரை மாதத்துல வரக்கூடிய அமாவாசையில நாம செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல அமாவாசை எப்போது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த அமாவாசையானது இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில துவங்குது. இருபத்தி எட்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை அதிகாலை வரைக்கும் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் அமாவாசை திதி இருக்கும் பட்சத்துல அன்றைய தினமே நாம அமாவாசையாக செய்ய வேண்டியது எல்லாமே செய்யலாம். அமாவாசை அப்படின்னாலே முதல்ல நாம செய்ய வேண்டியது நம் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிறது தான். அதனால அமாவாசை திதி கொடுக்கறவங்க அன்றைய தினத்தின் மதியத்துக்குள்ள கொடுத்துடுறது நல்லது. இது நம்முடைய குடும்பத்தையும் பித்ருதோஷம் வராம காக்கும். அடுத்ததா அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையில வர்றதுனால அன்றைய தினத்துல சூரிய பகவான வழிபாடு செய்யறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும். அதுக்கு நம் வீட்டுல பூஜை அறையில ஒரு சுத்தமான சொம்புல தண்ணீர் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு பக்கத்துல ஒரு சிறிய அகல் விளக்கு, நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இதோட உங்களால முடிஞ்ச ஏதேனும் ஒரு நெய்வேத்தியத்தையும் வச்சு சூரிய பகவானை நினைச்சு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த பிரார்த்தனையானது உங்களுடைய வேலை தொடர்பான எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யறதோட வருமானத்திற்கான வழியையும் கொடுக்கும்.
வேலை, வருமானம் இதெல்லாத்துக்கும் காரிய கர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் தான். அதனால சித்திரை அமாவாசையில இந்த சூரிய வழிபாடு செய்யறது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா செய்ய வேண்டியது சந்திர வழிபாடு. அமாவாசை அன்னைக்கு செய்யப்படும் சந்திர வழிபாடு ரொம்ப விசேஷமானதுன்னே சொல்லலாம். அதுக்கு அன்றைய தினத்துல உங்க வீட்டுல அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்துக்கு போய் நவகிரகத்தை வழிபாடு செய்யுங்க. நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து சந்திர பகவான மனதார பிரார்த்தனை செய்யும் போது நம்முடைய மனம் தெளிவு அடைகிறதோட திடமான முடிவுகளை எடுக்கவும் வாழ்க்கைய நாம செம்மையாக கொண்டு போகவும் இந்த வழிபாடு உதவி செய்யும். இதை எல்லாத்தையும் விட முக்கியமானதாக சொல்லப்படுற ஒரு விஷயம் அன்றைய தினத்துல அன்னதானம் செய்யறது தான். தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்வாங்க. அன்றைய தினத்துல நம்முடைய முன்னோர்களை நினைச்சு யாரேனும் ஒருத்தருக்காவது உணவு தானம் செய்யுங்க. இது நம் முன்னோரின் ஆசையை பெற்று தருவதோட நம்முடைய சந்ததியினருக்கும் வாழ்க்கையும் சிறப்பும் வாழவும் மென்மேலும் முன்னேற்றம் அடையவும் வந்து நமக்கு உதவி செய்யும். இந்த சித்திரை அமாவாசையில நாம செய்யும் வழிபாட்டோட இந்த விஷயங்களை செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய தோஷங்கள் துன்பங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகிறதோட குடும்பம் மென்மேலும் உயர்ந்து நல்லதொரு செழிப்பான வாழ்க்கை வாழலாம். இந்த வழிபாட்டுல நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட செஞ்சு நல்ல பலனை நிச்சயமா பெறலாம். அதனால இந்த எளிமையான வழிபாட்டை நீங்க நாளைக்கு செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனை தீர்றதோட பித்ருக்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையா கிடைக்கும். நீங்க செய்யற ஒவ்வொரு வழிபாட்டையும் நம்பிக்கையோடையும் அதை வந்து நம்பி இது நமக்கு நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பா பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.